வெளிநாடுகளுக்கு மூவாயிரத்தி ஐநூறு கிலோ மதிப்பிலான போதைப்பொருள் கடத்திய திமுக இளைஞரணி பொறுப்பாளர் ஜாஃபர் சாதிக்கை என்சிபி அமைப்பினர் கைது செய்து விசாரணை நடத்தி வரும் நிலையில் தற்போது பாஸ்போர்ட் கூட இல்லாத ஜாஃபர் சாதிக்கு திமுக இளைஞரணி பொறுப்பு வழங்கியது ஏன் என எதிர்க்கட்சிகள் கேள்வி எழுப்பி வருகின்றனர். மேலும் போதை கடத்தல் மன்னன் ஜாஃபர் சாதிக்கோடு முதல்வர் ஸ்டாலின் உள்பட பல திமுக தலைவர்கள் எடுத்துக்கொண்ட புகைப்படத்தை பதிவிட்டு போதை மாஃபியா தலைவனுடன் இவர்களுக்கு என்ன தொடர்பு என அதிமுகவினர் ஒட்டிய போஸ்டரை தமிழக காவல்துறை கிழித்து வரும் வீடியோக்களானது சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டு வருகிறது.
திமுக கைக்கூலியா செயல்படுறீங்களா நீங்க? இல்ல திமுக வேலை செய்றீங்களா? நான் நானு.
இதனை பதிவிட்டு Savukku Shankar, இந்த போஸ்டரை ஒட்டினால் என்ன தவறு, ஏன் இதை காவல்துறை கிழிக்க வேண்டும், ஏன் இந்த பதற்றம் என டிஜிபி சங்கர் ஜிவாலை விமர்சித்து பதிவிட்டுள்ளார். மேலும் திமுக ஆட்சி அமைந்ததிலிருந்து தமிழக காவல்துறை திமுக கைகூலியாக செயல்பட்டு வருவதாக Savukku Shankar விமர்சித்து வரும் நிலையில் தற்போது திமுகவுக்கு எதிராக அதிமுகவினர் ஒட்டிய போஸ்டரை காவல்துறையினர் கிழித்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது. கோடிக்கணக்கில் போதைப்பொருள் கடத்திய ஜாஃபர் சாதிக்கு டிஜிபி சங்கர் ஜிவால் விருது வழங்கியது குறித்து கருத்து தெரிவித்த Savukku Shankar, கான்ஸ்டபிளா இருக்கக்கூட லாய்க்கில்லாத சங்கர் ஜிவாலுக்கு முதல்வர் ஸ்டாலின் டிஜிபி பதவி வழங்கியதால் தான் தற்போது திமுக மிக பெரும் ஆபத்தை சந்தித்துக் கொண்டிருப்பதாக விமர்சித்து பேசியிருந்தார்.